ஷப்பா, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். ஹம்.
என்ன தம்பி, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்கள் எப்போ ஊர்லேருந்து வந்தீங்க?
ஆ, நான் நேற்று காலையில தான்ப்பா வந்தேன். உன்னை உடனே வந்து பார்க்க முடியல. சரி, அன்னைக்கு எப்படிதான் லிஃப்ட்ல இருந்து வெளியே வந்தீங்க?
அது ஒரு பெரிய கதை அங்கிள், அதை நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். இப்போ நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆ ஆ, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு எங்கப்பா மரியாதை தெரியுது? பெரியவங்க ஒரு வார்த்தை பேசுனா காது கொடுத்து கேட்கறது இல்ல. உடனே ரெஸ்ட் எடுக்க போறேன் அது இதுன்னு கிளம்பிடுதுங்க.
நீங்கள் ஒரு வாரத்தை பேசினா பரவாயில்ல, பத்து வாரத்தில் பேசுவீங்க.
ஆ, என்ன தம்பி சொல்ற?
ம், ஒன்றும் இல்லை அங்கிள், நான் அப்புறமா உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ நான் அவசரமாக போகணும்.
ஹம், இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பொறுமைங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. என்னத்த சொல்ல. ஆ, இதை பத்தி வாட்ஸ்அப் குரூப்ல ஏதாவது போட்டு விட்டாதான் சரிப்பட்டு வரும்.
ஷப்பா, எப்படி கழுத்து இருக்கிறார் இந்த அங்கிள், பேசிக்கிட்டே இருந்தால் அவ்வளோதான். சரி, இந்த சாவி எங்கே வச்சேன்? என்ன எங்கேயுமே இல்லை. பேக்கில் பார்ப்போம். ஆ, என்ன பேக்லையும் காணோம். ஐயோ, ஆஃபீஸில் விட்டுட்டு வந்துட்டேன்னா என்ன? ஆஃபீஸில் இருக்க வாய்ப்பே இல்லை. டெஸ்க்கை தான் நான் என் முன்னாடி தானே அந்த பையன் தொடச்சான். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் கிளம்புனேன். வழியில் எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சான்னு தெரியலையே. கமான் கமான், திறந்துரு திறந்துரு. என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியல, செம்ம டயர்டாக இருக்கேன்.
அட என்னப்பா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை ஆண்டி, என்னுடைய சாவி தொலைஞ்சு போச்சு. அப்படியே door open பண்ணலாமான்னு ட்ரை பண்ணுறேன்.
அட என்னப்பா, பார்த்து கவனமா வச்சுக்க கூடாதா? எல்லாம் இந்த வீட்டோட வாஸ்துவ சொல்லணும். இங்க குடி வந்த யாரும் இதுக்கு தான் நிலைச்சதில்ல.
என்ன ஆண்டி சொல்கிறீங்க? இங்கே வந்தவங்க யாரும் நிலைச்சது இல்லையா? இந்த ஃப்ளாட்டில் என்ன பிரச்சனை இருக்குது?
ஆ, நான் ஏதோ உளறிட்டேன்னு நினைக்கிறேன். ஆ, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா. சரி, வீட்டை எப்படியோ திறக்கிற வழியை பாரு. ஆ, எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் உள்ள போறேன்.
அட சொல்லுங்க ஆண்டி, பரவாயில்ல, என்ன விஷயம்?
ஆத்தி வாய் வச்சு சும்மா இல்லாம ஏதாவது உளறிக்கிட்டு கிடப்பேன். இங்க இருந்து முதல்ல உள்ள போயிடணும்.
என்ன ஒன்றும் சொல்லாமல் போயிட்டாங்க. சரி, முதல்ல கதவு திறக்கிற வழியை பார்ப்போம்.
தளபதி கச்சேரி, தளபதி கச்சேரி, தன்னை தன்ன நன்னனா தன்ன நன்னனா தன்ன நன்னனா. என்ன சார், என்ன ப்ராப்ளம்? வாசலே நின்றுட்டு இருக்கீங்க?
கீயை தொலைச்சிட்டேன், அதான் டோரை அப்படியே ஓப்பன் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் சார், பின்னாடி ஏதாவது ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்களா? இங்கிட்டு குதிச்சிட வேண்டியதானே? நம்ம கிட்ட தான் ஜன்னல் வந்து ஓப்பன் டைப் தானே?
ஏயா, நம்ம இருக்கிறது பன்னெண்டாவது மாடி, ஜன்னல் வழியா உள்ள போறதுக்கு என்ன ஸ்டன் மாஸ்டரா?
சரி சார், உங்ககிட்ட ஏதாவது ஏடிஎம் கார்டு இருந்தா டோரோட கேப்ல ஸ்வைப் பண்ணுங்க, ஓப்பன் ஆயிரும்.
ஏயா, இதுனா ஹோட்டல் ரூமா? இது உடன் டோரியா? ஐயோ.
சரி சார், டென்ஷன் ஆகாதீங்க சார். ஆ, உங்களுக்கு உதவ முடியுமான்னு தான் பாக்குறேன்.
இவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் செக்யூரிட்டி எவன்டா செலக்ட் பண்ணுது?
என்ன ப்ரோ, கீயை தொலைச்சிட்டு இப்படி கஷ்டப்படுறீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா என்ன? வாட்ஸ்அப்ல குரூப்ல மெசேஜ் பார்த்து தான் இங்க வரணுமா?
இதை இந்த விஷயத்தை யார் என் வாட்ஸ்அப்ல போட்டது?
அட, நம்ம பட்டு அக்கா தான் போட்டாங்க. சரி, இப்ப என்ன, கீயை தொலைச்சிட்டீங்க அவ்வளவுதானே? நான் குத்துற குத்துல எப்படி கதவு உடையுதுன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ ப்ரோ, இந்த ஸ்டண்ட்லாம் வேணாமே. அந்த ஆண்டிக்கு தெரிஞ்சா ரொம்ப திட்டுவாங்க. எனக்கே வாடகையை ஜாஸ்தி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ப்ரோ, அப்படின்னா உங்க கீ எங்க தான் போச்சு? உங்க பாக்கெட்ல செக் பண்ணீங்களா? உங்க பேக்ல செக் பண்ணீங்களா?
ஆ, எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டேன் ப்ரோ, இங்கே இல்லை.
ஹ, அப்படின்னா சோ சிம்பிள், கண்டிப்பா உங்க வீட்டுக்குள்ளதான் இருக்கும்.
ஷபா, இங்கே ஒருத்தர் லூஸாக இருந்தால் பரவாயில்ல, அப்பார்ட்மெண்ட்ல எல்லாருமே லூஸாக தான் இருப்பாங்க போல.
தம்பி தம்பி, என்ன கூப்பிட மறந்துட்டியே. நான் பக்கத்துல தானே இருக்கேன். நான் ஒரு கார்பெண்டர் வேற.
ஐயோ வேணாம் அங்கிள், அன்னைக்கு கலாக்கா வீட்டில் நீங்கள் பண்ண கார்பென்ட்ரி ஒர்க்கை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. ஏதாவது இட கூடமா பண்ணிடாதீங்க.
ம், உடைச்சாதான் door open ஆகும். இல்லைன்னா சோப் அப்ளை பண்ணி பார்க்கலாமா?
ஐயோ அங்கிள், டோர்லாம் உடைக்கக்கூடாது.
ச்சே, இவன் டோரை வச்சு என்னோட கார்பெண்டரிய பழகலான்னு பார்த்தா முடியாது போலயே.
இன்னும் ஆகலம்மா, எவ்வளோ முயற்சி பண்ணுறேன்.
அப்ப அப்பத்துல இருந்து வித்த கட்டிட்டு தான் இருக்கீங்களா? இன்னும் திறக்கிற வழி இல்லையா?
நண்டு சிண்டெல்லாம் கிண்டல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு என் பொழப்பு. என்ன நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கு மொபைல்ல இருந்து?
ரவி வீட்டு சாவியை தொலைச்சிட்டான்.
ஹ, சாவி என்ன பறந்து போயிருச்சாமா? எங்கேயாவது பொறுப்பெல்லாம் வச்சுட்டு வர்றது இந்த காலத்து பசங்க.
ஓ, இந்த அங்கிள் இங்கேயும் ஆரம்பிச்சிட்டாரா?
காலையில அப்பார்ட்மெண்டோட டிரைனேஜ் திறந்துருந்துச்சு, ஒருவேளை அதுல விழுந்திருக்குமோ?
அட ஆமா, ட்ரைனேஜை தாண்டி தானே போனோம், ஒருவேளை அதில் விழுந்திருக்குமோ?
ஒருவேளை எவனாவது திருட்டு பையன் கையில சாவிய மாட்டினா என்ன பண்றது?
ஐயோ, ரொம்ப பயமுறுத்துறாங்களே.
அந்த பையன் தொலைச்சிட்டானா? என்கிட்டலாம் ஸ்பேர் கீ இல்லப்பா. கடவுளை கும்பிட்டு தேட சொல்லுங்க, கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா என்ன பண்றது?
என்ன ஓனர் இப்படி சொல்றாங்க? அப்ப கீழனா அவ்வளோதானா?
ம், எங்க காலத்துல எல்லாம் டோருக்கு லாக்கும் இல்ல. வீடு எப்பவுமே திறந்து வச்சிட்டு இருப்பாங்க, யாரும் திருடவும் மாட்டாங்க. ஹ. தாத்தா, எங்க ஊருக்கு வந்து பாருங்க, முதல் நாளே டிவி திருடு போயிடும்.
தம்பி, தேங்காய் வச்சு உடைச்சு பார்க்கலாமா?
பேசாம சுத்தியில எடுத்து ஒரே அடி அடிச்சு டோர் நாப திறந்துடலாம்.
ஆமா ஆமா டி, செம்ம காமெடியா இருக்கு.
எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஆ, என் ரைட் பாக்கெட்டை நான் செக் பண்ணவே இல்லையே. அஹ், என் ரைட் பாக்கெட்டை நான் செக் பண்ணாமல் விட்டுட்டேன், பாக்கெட்டில் தான் இருக்கு.
ஓஹோ, ரொம்ப சந்தோஷம் தம்பி.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இங்க வாஸ்து பிரச்சனை இருக்கு.
சரி, இனிமே இந்த மாதிரி ஆச்சுன்னா சுத்தியில எடுத்து ஒரே உடையா உடைச்சிடலாம், சரியா? நான் ஃபர்ஸ்ட் இயர் கேட்டதுல உங்க பாயிண்ட் பக்கம் செக் பண்ணீங்களான்னு.
சாரிங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks.
கடைசி வரைக்கும் நான் கார்பெண்டர் ஆக முடியாது போலயே.
ஹலோ மக்களே, நான் உங்க டெட்பூல் பேசுகிறேன். லைஃப்பில் எல்லா சின்ன விஷயத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும். எல்லாரும் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன விஷயத்துக்கே எக்ஸ்பர்ட்டாக மாறிட்டாங்க பார்த்தீங்கல்ல. இதே மாதிரி தான் உங்களோட எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் சொல்யூஷன் உங்கள் பாக்கெட்டில் தான் இருக்கும், அந்த சாவி மாதிரி. இதே இந்த சீரிஸ் எல்லாரும் என்ஜாய் பண்ணுறீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.